தன் கடைசி பெண் ஸ்ருதியின் கழுத்தில் மங்கள நாண் ஏறியதும் அபரித மகிழ்வில் கண்கள் பனித்தன அகிலாவுக்கு. கணவர் ரமேஷின் கைகளை மெலிதாய் பற்றி கொண்டாள். அவள் மனநிலையை புரிந்து கொண்டதன் அடையாளமாய் புன்முறுவலுடன் மனைவியின் கையை தட்டி கொடுத்த ரமேஷ் நாசுக்காய் தன் கையை அவளிடமிருந்து விடுவித்துக் கொண்டார். முப்பத்தி மூன்று ஆண்டுகளாய் தன்னுடன் வாழும் மனைவியின் கையை கூட மற்றவர் எதிரில் பற்றாத அதீத சபை நாகரீகம் காப்பவர் ரமேஷ். அவர் குணம் பழகியது என்பதால் அகிலா அதனை பொருட்படுத்தவில்லை. முகம் நிறைந்த புன்னகையுடன் மணமக்களின் மேல் அட்சதை தூவி மேற்கொண்டு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் திருமண சடங்குகளில் கவனம் செலுத்தினாள். அகிலா ரமேஷ் தம்பதிக்கு மூன்று குழந்தைகள். முதல் பெண் பூஜாவுக்கு அடுத்து பிறந்த இரட்டையர்தான் ராகவ், ஸ்ருதி. திருமணத்திற்கு பிறகு குடும்பத்துடன் அமெரிக்காவில் செட்டில் ஆகிவிட்ட முதல் பெண் பூஜா தன் கணவர் மற்றும் மகன் விஹானுடன் தங்கையின் திருமணத்துக்கு வந்திருந்தாள். மின் பொறியாளரான ராகவ் தன் மனைவி மிருதுளா மற்றும் மகள் கனிஷாவுடன் சென்னையில் தன் பெற்றோருடன் வசித்து வருகிறான். ஸ்ருதியும் ராகவும் ஒரே வயதினர் என்ற போதும் ராகவுக்கு திருமணமாகி கனிஷா இதோ பத்து நாட்களில் முதல் பிறந்த நாள் கொண்டாடப் போகும் அந்த நோக்கத்தில்தான் நேரத்தில்தான் ஒரு வழியாய் ஸ்ருதியின் திருமணம் நடக்கிறது. ஸ்ருதிக்கு எப்போ கல்யாணம் என்று உறவினர், நண்பர்கள், அக்கம் பக்கத்தார் அனைவரும் விசாரிக்கும் அளவுக்கு அவள் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருந்தது. பொதுஜன அபிப்பிராயத்தில் நல்ல வரன்களாய் வரையறுக்கப்பட்ட பல மாப்பிள்ளைகளை பத்து நிமிட பேச்சில் தனக்கு ஏற்றவன்தானா என்று அலசி ஆராய்ந்து இல்லை என உணர்ந்து நிராகரித்து விடுவாள் ஸ்ருதி. பணக்கார முட்டாள், நேரோ மைண்டட், கம்பேட்டிபிலிட்டி இல்லை, பப்ஜி விளையாடுறான், ஆன்லைன்லே இருக்கான் எப்ப பாரு, சரியான இங்கிலீஷ் திறன் இல்லை, அறிவு திறன் இல்லை, இது போல சில நிராகரிப்பு காரணங்கள். இப்படி ஒவ்வொரு வரனையும் அலசி ஆராய்ந்த ஸ்ருதி ஒரு வழியாய் கனடா மாப்பிள்ளைக்கு சம்மதம் சொன்னாள். அப்பாடா என்ற நிம்மதியுடன் திருமணத்தை துரிதமாக நடத்தி முடித்தனர் அகிலா ரமேஷ் தம்பதியர். தங்கள் கடமைகள் அனைத்தும் முடிந்தன. இனி தங்கள் வாழ்வில் நிம்மதியும் ஆனந்தமுமே என்று எண்ணினர். ஆனால் அதற்கு மேல்தான் தாங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை அவர்கள் உணரவில்லை. முதல் பிரச்சினை, மருமகள் மிருதுளா எழுப்பினாள். என்ன ராகவ், உன் தங்கச்சிக்கு விசா கிடைக்கிற வரைக்கும் இங்கதான் டேரா போல என்றாள் நக்கலாய். ஏய், மெதுவா பேசு, அம்மா காதுல விழப்போகுது என அவங்க காதுல விழணும் தானடா உன் பொண்டாட்டி அவ்வளவு சத்தமாக பேசுறா என்று சிரித்தபடி சொன்ன அகிலா தன் மருமகள் பக்கம் திரும்பி, இங்க பாரு மிருதுளா, இந்த வீட்ல உனக்கும் ராகவுக்கும் எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவு பூஜாவுக்கும் ஸ்ருதிக்கும் இருக்குது. அவங்க அவங்க விருப்பப்படி எவ்வளவு நாள் வேணும்னாலும் இங்கேயே இருக்கலாம், தங்கலாம், புரிஞ்சுதா என்றாள் இதமாகவே. பதில் ஏதும் சொல்லாது மாமியாரை முறைத்தபடியே சென்று தன் அரைக்கதவை பட்டார் என சாத்திக் கொண்டாள் மிருதுளா. அவள் செய்கை அகிலாவை மிகவும் வருத்தமடைய வைத்தது. மனைவியின் முகவாட்டத்தை பார்த்த ரமேஷ் அவள் காதருகில் குனிந்து, இவளுக்கு போய் மிருதுளான்னு ஏன் பேர் வச்சீங்கன்னு சம்மந்திகிட்ட கேட்கவா? இவ ஒரு முறை கூட அன்பா பேசி நான் கேட்டதே இல்ல அகிலா என்று கூறி சிரித்தார். விடுங்க, பரவாயில்ல, நம்ம ராகவ் கிட்டையாவது அவ அன்பா பேசினா போதும் என்று கூறி புன்னகைத்தாள் அகிலா. ஸ்ருதி கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாளாச்சு. இன்னும் ஏம்மா அத்தை பெரியம்மாலாம் நம்ம வீட்டிலே இருக்காங்க என்று எரிச்சலுடன் கேட்டாள் பூஜா. திகைப்புடன் தன் மகளை நோக்கினாள் அகிலா. பூஜாவா இப்படிலாம் பேசுறா? தனக்கும் தான் கணவருக்கும் இருக்கும் விருந்தோம்பல் பண்ப தங்க பிள்ளைகள் கடைபிடிப்பாங்கன்னு எவ்வளவு எதிர்பார்த்தேன் நானு என்றல்லவா அவள் எண்ணி இருந்தாள். என்ன பூஜா இப்படி பேசுற? ஊருக்கு கிளம்புனவங்களை தடுத்து அடுத்த வாரம் நடக்க போற நம்ம கனிஷாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சு போலான்னு நாங்க தான் இருக்க வச்சிருக்கோம் என்றாள் ஆதங்கத்துடன். யார கேட்டு அவங்கள தங்க வச்சிங்க? எங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு தோணவே இல்லையா என்றவள் தொடர்ந்து, நமக்கே இங்க இடம் பத்தல, இதுல கொரோனா பயம் வேற இன்னும் முழுசா எங்கேயுமே போகல என்றாள். பயப்படாத பூஜா, அவங்க ரெண்டு டோஸ் ரெண்டு டோஸ் தடுப்பூசி அதுக்கப்புறம் பூஸ்டரும் போட்டுட்டாங்க. உன் ரூம் பக்கம் அவங்க வரவே மாட்டாங்க, சரியா? எல்லாத்துக்கும் பதில் ரெடிமேடா வச்சிருக்கம்மா. என்னமோ போ, நான் அமெரிக்கா போனதுல இருந்து நீயும் அப்பாவும் ரொம்பவே மாறிட்டீங்க. என்னை விட உங்களுக்கு சொந்தக்காரங்க ரொம்ப முக்கியமா போயிட்டாங்க இல்ல? அப்படிலாம் இல்லம்மா, எங்களுக்கு நீங்களும் முக்கியம், சொந்தமும் முக்கியம் என்று அகிலா மேற்கொண்டு பேச்சை தொடர பிடிக்காது அவசரமாய் அங்கிருந்து அகன்றாள்.
அகிலாவையும் ரமேஷையும் ஒவ்வொரு நாளும் சுற்றிவிட்ட பம்பரம் போல் ஓய்வின்றி சுழல வைத்தன வீட்டு வேலைகள். காலையில் அத்தனை பேருக்கும் காஃபி, இரண்டு வகை டிஃபன் செய்து உபசரித்து முடிக்கவே பதினோரு மணி ஆகிவிடும். அதன்பின் அவரவர் விருப்பப்படி டீ, போன்விட்டா என மாதுளை ஜூஸ் என்று இளைப்பாறல் நடக்கும். தினமும் ரமேஷ் தொலைக்காட்சியில் செய்திகளை பார்த்தபடி மாதுளை பழங்களை எல்லாம் உதிர்த்து வைத்து விடுவார் மேஜையில். மதிய சாப்பாடு சாதம், குழம்பு, ரசம், மோர் மற்றும் இரண்டு அசைவம் ஒரு சைவ பதார்த்தங்களுடன் தடபுடலாய் நடக்கும். அவ்வளவையும் சமைப்பதை விட அதை மூன்று ஜோடிகளுக்கும் ராஜ உபசரிப்பாய் பரிமாறுவதே அகிலா ரமேஷுக்கு மிகப்பெரிய வேலையாயிருக்கும். உணவு மேஜையில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசி சிரித்தபடி சாப்பிட்டால் வேலை செய்த களைப்பு கூட பறந்து போய்விடும். ஆனால் மூன்று ஜோடிகளுமே வெவ்வேறு நேரங்களில் சாப்பிட வருவார்கள். ஒன்றாக சாப்பிடவே கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டார் போல ஒரு ஜோடி சாப்பிடுவது கண்டால் அடுத்த ஜோடி அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவர். பிள்ளைகளிடையே ஒற்றுமை குறைந்து பனிப்போர் நிலவுவது கண்டு மனம் குமைந்தனர் அகிலாவும் ரமேஷும். ஸ்ருதியும் புது மாப்பிள்ளையும் மட்டும் விதிவிலக்காய் ஒன்றாக அனைவரிடமும் சிரித்து பேசி தங்கள் உணவை ஹாலில் டிவி பார்த்து கொண்டே சாப்பிடுவார்கள். அன்றும் அவர்கள் அப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது மருமகள் மிருதுளா தன் அரைக்கதவை திறந்து வெளியே வந்தாள். அத்த, கனிஷா தூங்குறா, கொஞ்சம் டிவி சவுண்ட குறைக்க சொல்லுங்க, உங்க சின்ன பொண்ணையும் மாப்பிள்ளையையும் என்றாள் கடுப்புடன். அத நீயே போய் சொல்லுமா, நான் வேலையா இருக்கேன் என்றாள் அகிலா அப்பளத்தை பொரித்தபடி. என்னாலெல்லாம் அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது என்றாள் முகத்தில் அடித்தாற் போல மிருதுளா. அப்படின்னா ரூம் கதவை நல்லா மூடிக்கோமா, சத்தம் கேட்காது என்றாள் அகிலா. சொந்த வீட்டுல நான் கதவை மூடிக்கிட்டு ரூம்ல இருக்கணும், அவங்க ஹால்ல உட்காந்து ஹாயா டிவி பார்க்கணுமா? நீயும் அவங்க கூட போய் டிவி பாருமா, நான் வேணும்னா கனிஷாவை பாத்துக்கிறேன். அவங்க தோல்லையும் இடுப்புலையும் கை போட்டு நெருக்கமா உட்காந்து பார்ப்பாங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க வேற, நான் அவங்க கூட போய் டிவி பார்க்கணுமா? ஓங்காரமாய் கத்தினாள் மிருதுளா. அந்த கத்தலில் கோபத்தை விட பொறாமை நெடி தூக்கலாய் இருந்தது.
அன்று மாலை மூன்று ஜோடிகளுமே தனித்தனியாக மால், ரெஸ்டாரண்ட், ஷாப்பிங் என்று கிளம்பி சென்றனர். பேரன் விஹானையும் பேத்தி கனிஷாவையும் பார்த்து கொள்ளும் பொறுப்பு அகிலா ரமேஷிடம் விடப்பட்டது. இரு குழந்தைகளுக்கும் உணவூட்டி அவர்களுடன் விளையாடி தூங்க வைத்த பின்னர் தங்கள் இருவரும் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் அமர்ந்தனர். என்னங்க என்றாள் அகிலா. குரல் ரொம்ப தழைஞ்சு வருதே, என்ன உத்தரவு போட போறீங்க மகாராணி என்றார் ரமேஷ். உத்தரவெல்லாம் இல்லைங்க, ஒரு சஜஷன் தான். சொல்லு. ராகவ் மிருதுளா ரூமுக்கு ஒரு டிவி வாங்கி கொடுத்துடலாமா? சட்டென்று சாப்பிடுவதை நிறுத்தி அவளை முறைத்தார் ரமேஷ். என்ன விளையாடுறியா அகிலா? கல்யாண கடனே கழுத்தை நெரிக்குது, அதோடு கூட வீட்டு செலவும் சாப்பாட்டு செலவும் தலைக்கு மேல போயிட்டு இருக்கு. அடுத்த மாசம் செலவுக்கு என்ன பண்றதுன்னு மொழி பிதுங்கிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கூட வீட்டு நிலைமைய புரிஞ்சிக்காம டிவி கீவின்னு உளறிட்டு இருக்க என்று கோபமாய் வெடித்தவரின் முகம் சிவந்து போனது. சரி, முதல்ல சாப்பிடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நான் இப்ப இந்த பேச்ச ஆரம்பிச்சதே தப்பு என்றாள் அகிலா சமாதானமாய். சிறிது நேரம் கழித்து சற்றே அமைதியானார் ரமேஷ். மெல்ல மதிய வேளையில் மிருதுளா பேசியதை விவரித்தாள் அகிலா. மிருதுளாவும் தான் இஷ்டத்துக்கு டிவி பார்க்க நினைக்கிறது தப்பில்லையே, நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தானே வசதி செஞ்சு கொடுக்கணும் என்றாள் நயமாக. மிருதுளாவுக்கு தனியா டிவி பார்க்கணும்னா ஒண்ணு அவ புருஷனை கேட்கணும், இல்லைன்னா அவளோட சம்பாத்தியத்துல தனக்கு ஒரு டிவி வாங்கிக்கணும். இருக்கிற வரைக்கும் மாமனார் மாமியார் பணத்திலேயே சுகமா வாழ நினைக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச் அகிலா. நீ அவங்களுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுக்குற. இல்லைங்க, ஜீரோ பர்சன்ட் வட்டின்லாம் விளம்பரம் செய்யறாங்களே, அப்படி வாங்கலாமா? அப்படித்தான் விளம்பரம் செய்வாங்க. ஆனா கணக்கு போட்டு பார்த்தா நியாயமான விலையை விட அதிகமா வசூல் செஞ்சிருவாங்க. அப்படியே இஎம்ஐ மூலமா வாங்கினாலும் உடனே என் ரூமுக்கு டிவி வாங்கணும்னு உன் பெரிய பொண்ணு பூஜாவை பிடித்தா பிடிவாதம் பிடிச்சாலும் பிடிப்பா, ஆளை விடு என்றார் ஆயாசமாய். ரமேஷின் வார்த்தைகளில் உள்ள நியாயம் புரிந்து மௌனம் காத்தாள் அகிலா. நல்லவங்களா இருக்கலாம் அகிலா, ஆனா ஏமாந்தவங்களா இருக்கக்கூடாது. நமக்கு ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு மருமகளும் இருக்காங்க. ஆனா யாராவது உனக்கு வீட்டு வேலையில ஹெல்ப் பண்றாங்களா? நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா பூஜா இருக்கிற அமெரிக்கா, ஸ்ருதி போக போற கனடான்னு எங்கேயுமே வேலைக்காரங்க இல்லாம அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். இங்க இருக்க வரைக்கும் அவங்க ஃப்ரீயா சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமேன்னு பாக்குறேன். நம்ம பொண்ணுங்களை ஃப்ரீயா விட்டுட்டு மருமகளை மட்டும் எப்படிங்க வேலை வாங்குறது? அது உன்னோட நல்ல குணம் அகலா. உங்க அம்மா இல்லைன்னா எங்க அம்மாவோ வேலை செய்யும்போது உன் மருமக மாதிரியோ இல்ல உன் பொண்ணுங்க மாதிரியோ நீ வெறுமனே வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கியா? இல்லதான். எல்லாரும் நல்ல குணத்தோட இருக்கணும்னு எதிர்பார்க்கறதே தப்பு தானே.
நல்ல குணத்தை விடு, சாதாரண ஒரு மனுஷ நேயம் கூட இல்லையே. சோம்பேறித்தனமும் சுயநலமும் மட்டும் நிறைய இருக்கு இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு. ரொம்ப ஜட்ஜ்மெண்ட்லாம் பேசாதீங்க மிஸ்டர் ரமேஷ், இது வெறும் ஜெனரேஷன் கேப்பாக கூட இருக்கலாம் என்றாள் அகிலா கேலியாக. பெருமூச்சு விட்டார் ரமேஷ். ராகவ் மிருதுளாவின் மகளான கனிஷாவின் முதலாம் ஆண்டு பிறந்த நாள் விழா மிக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கலந்து கொள்ள நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் நல்லபடியாக நடந்தேறியது. விழா செலவு பட்ஜெட்டை தாண்டிவிட்ட போதும் சிறப்பாய் நடந்தது குறித்து மகிழ்ந்தனர் ரமேஷும் அகிலாவும். மறுநாள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ரமேஷின் வேண்டுகோளுக்கு இணங்கி ஹாலில் குழுமியிருந்தனர். முந்தைய நாள் விழாவின் களைப்பில் குழந்தைகள் இருவரும் உறங்கிக் கொண்டிருந்தனர். என்னப்பா, எதுக்கு எல்லாரையும் ஹாலுக்கு வர சொன்னீங்க என்று தொடங்கினாள் பூஜா. நாம எல்லாரும் ஒரே வீட்டுல இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து பேசக்கூட நேரம் இல்லாம பிஸியா இருக்கோமே, இன்னைக்காவது ஒன்னா உட்கார்ந்து பேசலாம் தான் கூப்பிட்டம்மா என்றார் ரமேஷ். என்னப்பா பீடிகை பலமா இருக்கு என்று கேட்டாள் பூஜா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானும் அம்மாவும் ரெண்டு நாள்ல பொன்னியின் செல்வன் டூர் போலான்னு இருக்கோம். வந்தியத்தேவன் போன ஃபேமஸான ஹிஸ்டரியில இருக்க இடத்துக்கெல்லாம் ஒரு டீமா ஐம்பது பேர் போய் பார்க்க போறோம். ஏழு நாள் டூரு. என்னது என்று அதிர்ச்சியுடன் கேட்ட பூஜா தொடர்ந்து, யாரை கேட்டு முடிவெடுத்தீங்கப்பா, அதுவும் இப்போ என்றவளின் குரல் உச்சஸ்தாயில் வெளிவந்தது. ஒரு முழு நிமிடம் ஹாலே நிசப்தமானது. நானும் என் பொண்டாட்டியும் டூர் போறதுக்கு நான் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும் பூஜா என்று அமைதியாகவே கேட்டார் ரமேஷ். எங்க கிட்ட கேட்கணும்பா, உங்களை நம்பிதானே ஊர்ல இருந்து வந்திருக்கோம் என்று ஆற்றாமையில் வெடித்தாள் பூஜா. சின்னவங்க நாம குழந்தை குட்டின்னு வீட்டுல இருக்கோம், பெரியவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம டூர் போறாங்களாம். இது மாதிரி அநியாயம்லாம் இந்த வீட்டுல மட்டும்தான் நடக்கும் என்று நொடித்தாள் மிருதுளா. மிரு, கொஞ்ச நேரம் சும்மாரு என்று தன் மனைவியை அடக்கினான் ராகவ். என்னப்பா இது, இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? நாங்க நிறைய பிளான் பண்ணிருக்கோம் என்றாள் பூஜா உரத்த தீர்மானமான குரலில். என்ன பிளான்மா என்று கேட்டார் ரமேஷ். இன்னும் இருபது நாள்ல நாங்க அமெரிக்காவுக்கு திரும்பி போப் போறோம். அதுக்குள்ள விஹான இங்க ஒரு நல்ல பிளே ஸ்கூல்ல சேர்த்துடலான்னு நினைக்கிறோம் என்று பூஜாவின் பேச்சை ஆமோதித்து தலையசைத்தான் பெரிய மாப்பிள்ளை. புரியாமல் பார்த்தனர் அகிலாவும் ரமேஷும். அமெரிக்கா சிட்டிசனான உங்க பையன் விஹான இங்க சென்னை பிளே ஸ்கூல்ல எதுக்கு சேர்க்கணும் என்று கேட்டார் ரமேஷ் வியப்பு விலகாமல். அப்பா, விஹான் ஒரு ரெண்டு வருஷம் உங்களோட இருந்தா நம்ம தமிழ் பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் கத்துப்பான். அதுக்கப்புறம் அவனை நாங்க அமெரிக்கா கூட்டு போயிடுவோம் என்றாள் பூஜா.
விகான் பறந்து ஒரு வருஷம் நானும் அப்பாவும் உங்க கூட அமெரிக்கால தானே பூஜா இருந்தோம். இப்பவே அவன் தமிழ் நல்லா தான் பேசுறான். ரெண்டு வருஷம் எங்ககிட்ட அவனை விட்டுட்டு போறத பத்தி நீ எங்களோட கலந்து பேசவே இல்லையே பூஜா என்றாள் அகிலா திகைப்புடன். அம்மா நீ சும்மாரு, உனக்கு ஒன்னும் தெரியாது, நான் அப்பாட்ட பேசிக்கிறேன் என்று அலட்சியமாய் முகத்தில் அடித்தாற் போல் சொன்னாள் பூஜா. இரண்டு மாப்பிள்ளைகள் மற்றும் மருமகள் எதிரில் தன்னை பூஜா செய்த அவமதிப்பில் அகிலாவின் பிஞ்சு மனம் வெதும்பி கண்ணில் கண்ணீர் திரண்டது. பூஜா, அம்மாட்ட நீ பேசுற முறை சரியில்லை என்று எச்சரித்த ரமேஷ், நியாயமா பார்த்தா இவ்வளவு பெரிய முடிவை நீ எங்ககிட்ட பேசாம டிசைட் பண்றதே தப்பு என்றார் ரமேஷ். என்னப்பா இப்படி பிரிச்சு பேசுறீங்க? நீங்களும் அம்மாவும் இப்ப ரொம்பவே மாறிட்டீங்க என்ற பூஜாவின் குரலில் வெறுப்பு மண்டி கிடந்தது. ஆமாக்கா, என்னையுமே அப்பா தனி குடுத்தனம் போ சொல்லிட்டார் என்றான் ராகவ் வருத்தமாய். என்ன? ரமேஷ் தவிர ஹாலில் இருந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினருமே அதிர்ந்து போயினர், அகிலா உட்பட. இது என்னடா புதுக்கதை என்றாள் பூஜா. அவள் கண்கள் கதை கேட்கும் சுவாரஸ்யத்தில் மின்னின. கதை இல்லம்மா, உண்மையாத்தான் அவனை தனி குடுத்தனம் போ சொன்னேன் என்ற ரமேஷ் தொடர்ந்து, எங்களுக்கு கல்யாணமாகி ஒரே மாசத்துல என்னையும் அம்மாவையும் தனி குடுத்தனம் வச்சுட்டாரு தாத்தா, அதாவது என் அப்பா. அப்போ அகிலாவும் வேலைக்கு போனா. மொத மூணு வருஷம் நாங்க ரெண்டு பேரும் உழைச்சு கணிசமான அளவு பணம் சேர்த்தோம். அதுக்கப்புறம் பூஜா, ராகவ், ஸ்ருதி நீங்க எல்லாம் பிறந்ததும் அம்மா வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு உங்களுக்கு வ- உங்களை வளர்க்கறதுலையும் குடும்ப பொறுப்புலையும் பக்க பலமா என்னோட கூட நின்னா. உங்க மூணு பேரோட வளர்ப்பு, படிப்பு, வேலை, கல்யாணம், பேர பிள்ளைங்கன்னு எடவிடாம உழைச்சு ஓரளவு எங்க கடமையை முடிச்சிட்டோம். இப்பதான் எங்களுக்கான தனி வாழ்க்கையை தொடங்க போறோம். நானும் ரிட்டையர் ஆயிட்டேன். இனிமேல பழையபடி காலையில பரபரப்பா எந்திரிச்சு பேர பிள்ளைகளோட படிப்பு வளர்ப்புன்னு எங்களாலலாம் ஓட முடியாது. அதுக்கான தெம்பெல்லாம் இந்த வயசுல இல்ல. அதனால ராகவ், நீ தனி குடுத்தனம் போ. உன் குடும்பம் இனி உன் பொறுப்பு. அப்பப்ப எங்களால முடிஞ்ச உதவியை செய்வோம், கட்டாயமா செய்வோம் என்றார் ரமேஷ் புன்னகையுடன். மாமா தான் ஏதேதோ பேசுறாருன்னா அவரை தடுத்து குடும்பத்தை ஒத்துமையா வைக்காம வாயை மூடிட்டு வேடிக்கை பாக்குறீங்க. உங்களை மாதிரி கல் நெஞ்சக்காரங்களை நான் பார்த்ததே இல்லை என்று முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க அகிலாவை நோக்கி படபடவென பொரிந்தாள் மிருதுளா. இந்த பாருமா மிருதுளா என்ற ரமேஷ், உன்னை விட வயசுல பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்க கத்துக்கோ. நான் ஏன் ஒரே மா ஒரே மாசத்துல தனியா வந்தேன் தெரியுமா? என் அம்மாவும் ஒன்ன போலத்தான். எப்பவும் அகிலாவோட மனசை புண்படுத்துற மாதிரியே பேசுவாங்க. என்னை நம்பி வந்த என் பொண்டாட்டிய யாரும் வேதனைப்படுத்த கூடாதுங்கிறதுல நான் உறுதியா இருந்தேன், இருக்கேன்.
அகிலாவை யாரும் நோகடிக்க நான் விடமாட்டேன். என்ன நம்பி வந்தவளை கண்கலங்காம பாத்துக்க வேண்டியது என் கடமை என்றார். அகன்ற விழிகளில் வழிந்தோடிய கண்ணீருடன் தன் கணவனை இமைக்காமல் பார்த்தபடி நின்றாள் அகிலா. தன் கணவனின் முழுமை பெற்ற முதுமை காதலின் விஸ்வரூபம் அவளை வாயடைக்க செய்துவிட்டது. அப்படின்னா பெத்த பிள்ளைகளை பாத்துக்கிறதும் உங்க கடமை தானப்பா என்று கேட்டாள் பூஜா அழுத்தமாய். அந்த கடமை உங்களுக்கும் பொருந்தும் தானே? முப்பது வயசுக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மா உங்களை பாத்துக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க. உங்க குழந்தைக்கு உங்க கடமையை செய்ய ஏன் தயங்குறீங்க? எங்க தயவை ஏன் எதிர்பார்க்கறீங்க? எங்க மேல உங்களுக்கு பாசமே இல்லையாப்பா? சற்றே வேதனையுடன் கேட்டான் ராகவ். ஏன் இல்லாம? எனக்கும் உன் அம்மாவுக்கும் உங்க மேலையும் பேர பிள்ளைங்க மேலையும் இருக்கிற பாசம் என்னைக்குமே குறையாது. ஆனா அந்த பாசம் இந்த வயசான காலத்துல எங்க சுதந்திரத்தை அடகு வச்சு அடிமையா வாழற அளவுக்கு எங்களை கட்டி போடக்கூடாது ராகவ் என்றார் ரமேஷ் திட்டவட்டமாய். எங்க கூட இருக்கிறது அடிமை வாழ்க்கையாப்பா? சீறினாள் பூஜா. அதுல என்ன சந்தேகம்? சொந்தக்காரங்க இங்க எங்களை பார்க்க வர்றதுக்கும் தங்குறதுக்கும் உங்ககிட்ட நாங்க பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்றது சுதந்திர வாழ்வா என்ன? ஒரு வாரம் தங்குறதா சொன்ன அத்தையும் பெரியம்மாவும் ரெண்டே நாள்ல ஏன் போயிட்டாங்க என்ற ரமேஷ், சிம்பிள் பூஜா, இத்தனை வருஷம் நானும் உங்க அம்மாவும் உழைச்சிட்டோம். இப்போ எங்களுக்கு ஓய்வு தேவை. காலையில லேட்டா எழுந்து வேணும்னா சமைச்சு, முடிஞ்சா வீட்டை சுத்தம் செஞ்சு, ஈவினிங்ல வாக்கிங் போய் பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கோயில், சினிமா, பீச்சுன்னு நாங்க விரும்புற இடத்துக்கு யாருடைய அனுமதியும் கேட்காம சுதந்திரமா போக வர இருக்கிற நினைக்கிறது அவ்வளவு பெரிய தப்பா என்ன என்று கேட்டார். அதாவது உங்க கடமையிலிருந்து எஸ்கேப் ஆகிறீங்க என்று குற்றம் சாட்டினாள் பூஜா. மெலிதாய் சிரித்தார் ரமேஷ். யாரு கடமையிலிருந்து எஸ்கேப் ஆறுது? நீங்களா நாங்களா? எங்க தலைமுறையோட நிலைமை ரொம்ப பரிதாபம் ஆயிடுச்சு. எங்க அப்பா அம்மாவுக்கு சேவகம் செஞ்சோம். எங்க பிள்ளைங்கனான உங்களுக்கும் முப்பது வருஷமா எங்க கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா எங்க கடமை எப்ப முடியும்? பவுண்டரி லைனை யார் போடுறது? அதை டிசைட் பண்ற உரிமைய நீங்க எடுத்துக்கிட்டு இனி இருக்கிற காலத்தை நிம்மதியா கழிக்கணும்னு நினைக்கிறோம். நல்ல விதத்துல எங்களை புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன் என்றார் ரமேஷ் முத்தாய்ப்பாய். சின்ன பெண் ஸ்ருதி அருகில் வந்து அவர்கள் கைகளை பற்றி கொண்டாள். மம்மி, டாடி, உங்க ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்காம நீங்க செஞ்சதையெல்லாம் கிராண்டடா எடுத்துக்கிட்டோம், சாரி என்றாள். என் தங்கம் என்று மகளை கொஞ்சினாள் அகிலா. பூஜாவும் ராகவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
ஊர்ல உலகத்துல எத்தனை பேரண்ட்ஸ் தங்களோட பேர பசங்களை வளர்க்குறாங்க தெரியுமா? நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி ஒரு விசித்திரமான செல்ஃபிஷ் பேரண்ட்ஸ் என்று சலித்து கொண்டாள் பூஜா. ஆனால் அவள் குரலில் கோபத்தின் வெப்பம் கணிசமாய் குறைந்திருந்தது. தோள்களை குலுக்கினான் ராகவ். தெரியலக்கா, நான் வீடு தேடணும் போல இருக்கு என்றான் அசட்டு புன்னகையுடன். அவர்களை பார்த்தபடி நின்ற அகிலா வருத்தத்துடன் ரமேஷின் கைகளை பற்றி கொண்டாள். ஏங்க, பூஜாவும் ராகவும் நம்மளை வெறுத்துருவாங்களோ என்று கலக்கத்துடன் கேட்டாள். எல்லா புரட்சியோட ஆரம்ப புள்ளிக்கும் எதிர்ப்பு வந்தே தீரும் அகிலா. நம்மளோட முதுமை கால சுதந்திரத்துக்காக நாம எடுத்து வைக்கிற இந்த முதல் அடிக்கும் விமர்சனம் கல்லடியும் வரத்தான் செய்யும். ஆனா கட்டாயம் நம்ம பிள்ளைங்க நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புறேன் என்ற ரமேஷ் மனைவியின் கையை ஆதரவாய் தட்டி கொடுத்தார். பின்னர் வழக்கம் போல் தன் விரல்களை அவள் பிடியிலிருந்து நாசூக்காய் விடுவித்துக் கொண்டார். புன்முறுவலுடன் தன் கணவனை ஏறிட்ட அகிலாவின் கண்களில் நம்பிக்கை ஒளிர்ந்தது.